டிசம்பர் இரண்டாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் சங்கீதம் ரெண்டு பதினொன்று. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள் என்பதே. புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களில் சிலர் நான் பிதாவுக்கு பிள்ளையாக இருக்கிறேன் என்ற உரிமையை தவறாக புரிந்து கொண்டு பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்ட ஜனங்கள்தான் பயத்தோடு கர்த்தரை சேவிக்கிறவர்களாக இருந்தார்கள். நாங்கள் கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் பிள்ளைகளானபடியால் நாங்கள் பயத்தோடு கர்த்தரை சேவிக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறுகின்றனர். அதேனென்றால் ரோமர் எட்டு பதினைந்தில் அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று வேதம் கூறுகிறதே என்பார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள் தங்களை தேவனுக்கு அடிமைகளாக எண்ணுவார்கள். தாங்கள் தேவன் அண்டை நெருங்குவதற்கு அபாத்திரர் என்று எண்ணுவார்கள். கர்த்தருக்கு முன் செல்வதற்கு தயங்கி ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருந்தார்கள். தாங்கள் கர்த்தருக்கு முன் மிகவும் அசுத்தமுள்ளவர்களும் அருவருப்பானவர்களுமாக எண்ணினார்கள். ஆனால் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் அப்படியல்ல. நாம் அடிமை அல்ல, பிள்ளைகள் என்பதை உணர்த்தவே பவுல் அவ்வாறு கூறுகிறார். கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தி அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவரை சேவிக்க வேண்டாம் என்று பவுல் கூறவில்லை. எப்படி எனில், கொலோசையர் மூன்று இருபத்தி ரெண்டில் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடம் இல்லாத இருதயத்தோட ஊழியம் செய்யுங்கள் என்று கூறுவதையும் கவனியுங்கள். மேலும் ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல், கர்த்தருடைய கிருபையின் மேன்மையை உணராமல், கிருபையை தங்கள் சௌகரியத்துக்கு வளைத்துக் கொள்ளாமல் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துவதும், நம்முடைய இரட்சகராகிய தேவனை மகிமைப்படுத்தி பரிசுத்த ஆவியானவருக்கு பயப்படுகிற பயத்தோடும் நடுக்கத்தோடும் களிகூர்ந்து அவரை பரிசுத்த ஆராதனையால் ஆராதிப்போம். ஆமேன். அல்லேலூயா.